வணக்கம், திருப்பூர் Harsha கார்ஸ்லேருந்து ஆபீஸ் ரெண்டாவது ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு 8 வண்டி மாருதியிலேயே Alto, Alto K10, Alto 800 வண்டி என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800 2012, 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி 2027 வரைக்கும் இருக்குது. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்குது. சின்ன சின்ன பெயிண்ட் மட்டும் கொஞ்சம் ஃபேடாக இருக்குங்க. மித்தபடி இன்ஜின் கண்டிஷன், பாடி கண்டிஷன் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. 55% கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ஆல்டோவில் நிறைய பேர் விரும்புறீங்களா, உங்கள் லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா, இந்த வண்டி வந்து பாருங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க, எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்ம Harsha கார்ஸில் இந்த வண்டிக்கு இந்த ஆல்டோ 800க்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,34,000 ரூபா. அது பிக்சர் ரேட் இல்லைங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க, உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாம். லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா, இந்த வண்டி லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்க. நம்ம அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது மாருதி ஆல்டோலே கேட்டுனுங்க. வண்டியோட கலர் அவ்வளோ சூப்பராக ஒரு பிளாக் கலரில் நிறைய பேர் லைக் பண்ணுற கலர் தாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. வண்டி கண்டிஷன், இன்ஜின், பாடி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. மாருதி ஆல்டோ K10 VXI model பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸில் எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் இருக்குது. நம்ம Harsha கார்ஸ்ல இருந்து ஆல்டோ K10 code பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா. வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு என்னென்ன வண்டி இருக்குன்னு எல்லாமே பார்க்கலாம் வாங்க. நம்ம அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ K10லயே VXI colour பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கு. காப்பர் ரெட் கலருங்க, சூப்பராக இருக்கு. வண்டி கண்டிஷன், இன்ஜின், இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கு. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிக்கு இன்சூரன்ஸ்ல எஃப்சிக்கு 2025 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கு. நம்ம Harsha கார்ஸ்ல இந்த வண்டி கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,89,000 ரூபா. வண்டி வந்து நேரில் பாருங்க, எல்லா வண்டியும் உங்க டெஸ்டல் வண்டி பாருங்க. உங்களுக்கு ஓகேனா ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்கு. அடுத்தடுத்து என்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்த பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா இதுவுமே மாருதி ஆல்டோ K10ல ஒரு பிளாக் கலர் வண்டிங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. வண்டி இன்ஜின் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே பக்கா கண்டிஷன்ல இருக்கிற வண்டிங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் 4 டயருமே ஒரு 75% இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா கிராச்சஸோ சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்கு, டென்ட் எதுவும் இல்லை. வண்டி ஒரு மாருதி கம்பெனியில் நீங்கள் ரொம்ப ஓட்டி பழகிறதுக்கு இல்லை ஃபேமிலி யூஸ்க்காக ஒரு 5 பேர் போறீங்களா, அதில் எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம Harsha கார்ஸ்க்கு வாங்க. அதுல ஆல்டோ வந்து 8 வண்டி இருக்குதுங்க. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டும் கரண்ட்ல இருக்கு. நம்ம Harsha கார்ஸ்ல இந்த ஆல்டோ K10 code பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,25,000 ரூபாய். வண்டி வந்து நேரில் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகேனா ஒரு பெஸ்ட் ரேட்டம் பண்ணி தரலாங்க. வாங்க அடுத்தடுத்து என்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். Harsha கார்ஸ்ல அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோலேயே LXI model பார்த்தீங்கன்னா 2004, 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ்ல எஃப்சி 2025 வரைக்கும் இருக்கு. வண்டியோட பாடி கண்டிஷன் வந்தீங்கன்னா ஒரிஜினல் பாடி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. 4 டயருமும் ஒரு ஆவரேஜ் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்டீரியர் சரி அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்கு. வண்டி இன்ஜின் கண்டிஷன் செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க.
வண்டியில் வந்து டென்டோ கிராச் எதுவும் இல்லை, அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான வண்டி. நம்ம harsha கார்ஸ்ல இந்த ஆல்டோ LXI மாடலுக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்களா, ஒரு 1,30,000 ரூபாய்க்கு நம்ம harsha கார்ஸ்ல கோட் பண்ணுறாங்க. அது பிக்சர் ரேட்டில் இந்த வண்டிக்கு நீங்கள் நேரடியாக வண்டி வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டும் இல்லை. அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பார்க்குற வண்டியிலேருந்து பாதிக்கு பாதி லோக்கல் பைனான்ஸ் பண்ணி தரலாங்க. வணக்கம். இப்போ அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோலேயே LXIங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2009, 2 ஓனர். நீங்கள் ஒரு செம குவாலிட்டியான ஆல்டோவில் எதிர்பார்க்குறீங்க, இந்த வண்டி எடுக்கலாங்க. மாடல் 2009 இருந்தாலும் இன்ஜின் கூலிங் சரி, ஏசி கூலிங் சரி, இன்ஜின் சூப்பராக இருக்குது. பாடி கண்டிஷன் நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. பாடியில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு சின்ன ஒரு டென்ட் மட்டும் இருக்குது. மித்தபடி 4 டயர் ஆவரேஜ் கண்டிஷன், செம குவாலிட்டியான வண்டி. டென்ட் மட்டும் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் டென்ட் இருக்குங்க, அது மட்டும் எடுத்தால் போதும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன். ஆல்டோ LXI model பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி இந்த 11 மாதத்தோட முடியுது. நம்ம harsha கார்ஸில் இந்த வண்டிக்கு இந்த 2009 ஆல்டோக்கு கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,70,000 ரூபா. அது பிக்சர் ரேட்டில் நீங்கள் நேரடியாக வந்து வண்டி பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட் அமௌண்ட்ல. வணக்கம். அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆட்டோமேட்டிக்ல எதிர்பார்க்குறீங்களா, அதுலேயே ஆல்டோவில் நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. அவங்களுக்கான இப்போ harsha கார்ஸில் ஒயிட் கலர் வண்டி, செம குவாலிட்டியான சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. Maruti Alto VXI automatic gear model பார்த்தீங்கன்னா 2018, single owner, company service record வண்டிங்க. பெட்ரோல் வண்டி, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்ம இந்த ஆல்டோ ஆட்டோமேட்டிக் இருக்கு. கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபா. இந்த வண்டி வந்து கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டிங்க, சேல்ஸ் பண்ணி தர சொல்லியா விட்டுருக்காங்க. ஓட்டி பழகுற மாதிரி இருந்தால் இந்த வண்டி ஒரு லேட்டஸ்ட் மாடல் எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த 18 மாடல் எடுக்கலாம். அது சிங்கிள் ஓனர்ல வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்கு. அதே மாதிரி லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா, உங்க கையில் ஒரு 50,000 மட்டும் ஒரு 70,000 இருக்கு, அதை கட்டுங்க, மீதி லோன் பண்ணி தரலாங்க. வணக்கம். அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோல கேட்டனுங்க. இது 2018 சிங்கிள் ஓனர். இந்த வண்டி வந்து அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டா இருக்கு. நீங்க வண்டி வந்து மட்டும் நேர்ல பாருங்க, ஒரு ட்ரையல் பாருங்க, இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரு. வண்டியோட engine condition, body condition, AC working எல்லாமே சூப்பரா இருக்கு. சீட் கவர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே பர்ஃபெக்டா சூப்பரா இருக்குங்க. அது சிங்கிள் ஓனர்ல மாடல் பார்த்தீங்கன்னா 2018 சிங்கிள் ஓனர் பெட்ரோல் வேரியண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்கு. இந்த மாருதி ஆல்டோ கேட்டனுக்கு நம்ம harsha கார்ஸ்ல கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,95,000 ரூபா. நீங்க வெளிக்கூட விசாரிச்சுட்டு வந்து பாருங்க, 18 சிங்கிள் ஓனர் என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு நம்ம harsha கார்ஸ்க்கு நேரடியாக வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்கு. லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா, உங்க சிபில் நல்லா இருந்தா இந்த வண்டிக்கு லோனும் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஹுண்டாய் கம்பெனியில நீங்க எதிர்பார்க்குறீங்களா, அது சேண்ட்ரோ நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. லோ பட்ஜெட்ல எதிர்பார்க்குறீங்களா, நம்ம harsha கார்ஸ்க்கு வாங்க. போடுற வண்டி எல்லாமே இப்போ லோ பட்ஜெட்ல அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா சேண்ட்ரோ ஒன்று வந்துருக்குதுங்க, சேண்ட்ரோ ஜிங். ஆனா இன்ஜின் பாடி கண்டிஷன் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு. கலர் மட்டும் தான் ஃபேடா இருக்கு, மித்தபடி இன்ஜின்ல பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கு. இப்போ மாடல் பாத்தீங்கன்னா 2005 மாடல், 4 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்ல, எஃப்சி 2026 வரைக்கும் இருக்கு. நம்ம harsha கார்ஸ்ல இந்த சேண்ட்ரோக்கு கோட் பண்ற ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் 1,25,000 ரூபா. அது பிக்சர் ரேட்டுல. நீங்க இந்த வண்டிக்கு ரெடி கேஷ்னா ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரல. வணக்கம். திருப்பூர் harsha கார்ஸ்ல நீங்க ஆம்னி எதிர்பார்க்குறீங்களா, ஆம்னி நம்ம Harsha கார்ஸ்ல இருக்குங்க. நிறைய பேர் ஆம்னி எதிர்பார்ப்பீங்க, ஒரு கடை போடுறதுக்கு, ஒரு பிசினஸ் பண்றதுக்கு, அது போக ஃபேமிலி யூஸ்க்கு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. ஒரு லோ பட்ஜெட்ல வந்துருக்குது. என்னுடைய ஆம்னியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. பெட்ரோல் மட்டும்தான் ரன்னிங் ஆயிருக்குது. நிறைய பேர் கேஸ்ல எதிர்பார்ப்பீங்க, நான் கேஸ்ல இல்லை. இந்த 2010 ஆம்னி வந்து பெட்ரோல் மட்டும்தான் ரன்னிங் ஆயிருக்குது. மாடல் 2010, 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி 2025 வரைக்கும் இருக்கு. நம்ம Harsha கார்ஸ்ல இந்த ஆம்னி கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,67,000 ரூபா. இந்த வண்டி வந்து கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டிங்க. வண்டி வந்து நேர்ல பாருங்க, கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரல. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர்ல சூப்பரான ஒரு ஆம்னிங்க. அது MPFI இன்ஜின்ல. மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 3 ஓனர். 3 ஓனர் இருந்தாலும் வண்டி இன்ஜின் கண்டிஷன், உள்ள சீட் கவர், பாடி கண்டிஷன்ல எல்லாமே சூப்பரா இருக்குங்க. நம்ம வீடியோல சொல்றத விட வண்டி வந்து ஒரு நாளைக்கு நேர்ல பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா வண்டி பிடிச்சிரு. பெட்ரோல் வண்டிங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டும் கரண்ட்ல இருக்கு. நம்ம அந்த 2013 ஆம்னிக்கு Harsha கார்ஸ்ல கோட் பண்ற ரேட்டு வெறும் 2,25,000 ரூபாய். அது பிக்சர் ரேட்ல. இந்த வண்டி பாத்தீங்கன்னா கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி. நீங்க நேரடியா வந்து வண்டி பாருங்க, கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரல. இப்போ நம்ம அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி கம்பெனியில் ஈகோ, ஒரு 5 சீட்டர் வண்டி, ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு பிசினஸ் பண்றீங்களா அதுக்கு யூஸ் ஆகு. ஈகோனோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி 2026 வரைக்கும் இருக்கு. நம்ம Harsha கார்ஸ்ல இந்த ஈகோக்கு கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,50,000 ரூபா. அது பிக்சர் ரேட்டில். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம குவாலிட்டியான வண்டி, பாடி கண்டிஷன், இன்ஜின்ல டயர் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணல. இப்போ நம்ம அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 ரூபா தாங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு செடான் டைப் வண்டிங்க, செம்ம குவாலிட்டியான வண்டி. அது நிறைய பேர் எதிர்பார்க்குற வண்டி. ஹுண்டாய் வெர்னா 2007 மாடல், 4 ஓனரு, பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக் இன்டெல் எல்லாமே சூப்பராக இருக்கு. ஒரிஜினல் பாடி, 4 டயருமே ஆவரேஜ் கண்டிஷன்ல இருக்கு. ஹெட்லைட் மட்டும் பாலிஷ் போடுற மாதிரி இருக்குங்க. மித்தபடி வண்டி இன்ஜின்ல செம்ம குவாலிட்டியான வண்டி. இந்த ஹுண்டாய் வெர்னா நம்ம Harsha கார்ஸ்ல கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 ரூபாங்க. அது எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்கு. வணக்கம். அப்படிதான் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு எஸ்டீம் சொல்லியிருந்ததுக்கு முன்னாடி ஒரு லோ பட்ஜெட் எஸ்டீம் வெறும் 75,000 ரூபாங்க. 75,000 ரூபாய்க்குங்க. ஆமாங்க, 75,000 ரூபாய்க்கு லோ பட்ஜெட்ல இந்த எஸ்டீமோட மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. எஃப்சி டைம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கடைசி வரைக்கும் எஃப்சி டைம் இருக்குது. வண்டியுடைய ஒரிஜினல் பாடி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகல. வண்டியில் மட்டும் அங்கங்கே டென்ட்டு கிராச்சஸ் மட்டும் இருக்கு. அதே மாதிரி இன்ஜின் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக ஒரிஜினலாக இருக்குதுங்க. சீட் கவர் நீட்டாக இருக்குது. ஏசி நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. ஒரு எஸ்டிஎம்ல ஒரு செடான் டைப்ல நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க, அது லோ பட்ஜெட்டில் பார்ப்பீங்க. நம்ம Harsha கார்ஸில் வந்து பாருங்க. எஸ்டிஎம் வெறும் 75,000 ரூபாய்க்கு இருக்குது.
இதனோட மாடல் பாருங்க, 2004 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு கரண்ட்ல இருக்கு. வெறும் 75,000 ரூபா. ஒரு செடான் டைப் வண்டி, வெறும் 75,000 ரூபாய்க்கு வண்டி வந்து நேரில் பாருங்க. இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஐட்டம் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் கியர்ல, ஆமாங்க, ஹோண்டா சிட்டி, அதில் ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தாங்க. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல், ஓனர் மட்டும் 4 வரும், பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு எஃப்சிக்கு ஒரு 5 ரூபா செலவு பண்ணீங்கன்னா இதனோட மார்க்கெட் ரேட்டே வேற மாதிரி இருக்குது. அது ஆட்டோமேட்டிக் கியர்ல ஒரு செடான் டைப்ல நம்ம Harsha கார்ஸ்ல இந்த வண்டி கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000 ரூபா. அது பிக்சர் ரேட்ல நீங்க ரெடி கேஸோட வாங்க. ஹோண்டா சிட்டி ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரலாம். அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஹுண்டாய் கம்பெனில அசன்ட்டுங்க. ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான், ஒரு செடான் டைப் வண்டி. நிறைய பேர் செடான்ல ஒரு லோ பட்ஜெட் எதிர்பார்ப்பீங்க. அதுக்காக நம்ம Harsha கார்ஸ்ல ஹுண்டாயில அசன்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டிக்கு வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. இந்த எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுத்தீங்கன்னா வண்டியோட ரேட்டே வேற லெவலில் இருக்கு. ஒரு செடான் டைப்ல சீட் கவர், இன்ஜின் எல்லாமே சூப்பரான கண்டிஷன்ல, அது சிங்கிள் ஓனர்ல நம்ம Harsha கார்ஸ்ல வண்டிக்கு கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்சம் ரூபாய்ங்க. அது பிக்சர் ரேட்டுல இந்த வண்டியோட கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி. வண்டி வந்து நேர்ல பாருங்க, ஒரு பெஸ்ட் ஆட்டம் பண்ணி தரலாங்க.